வணக்கம், welcome to Kurinjee's Kitchen Wonders. என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க வெத்த குழம்பு பொடி பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நான் இப்போ வெத்த குழம்பு பொடி பண்ணி காமிக்க போகிறேன். இந்த வெத்த குழம்பு பொடி பண்ணும்போதே நான் இங்கே பச்சை சுண்டக்காய் வேற இப்போ வாங்கி வச்சிருக்கேன். ஸோ அந்த பச்சை சுண்டக்காவை போட்டு ஒரு வெத்த குழம்பும் பண்ணி காமிக்க போகிறேன். நாங்கள் எங்கள் வீட்டில் எப்போவுமே வெத்த குழம்பு பண்ணும்போது பருப்பு தொகையிலோட தான் சேர்ந்து சாப்பிடுவோம். ஸோ இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நான் இன்னைக்கு பருப்பு தொகையிலும் பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ பருப்பு தொகையல் அண்ட் வெத்த குழம்பு ரெண்டும் பண்ண போகிறேன். நீங்கள் எல்லாமும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து பருப்பு தொகையலுக்கு வதக்கிக்கலாம். ஸோ அதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் ஒரு 4 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் துவரம் பருப்பு, அப்புறம் ஒரு 1/4 மூடி தேங்காய் அண்ட் 2 மிளகா வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் முதல்ல நம்ம வதக்கிக்கலாம். இதெல்லாம் ஒன்றாவே சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னு எடுத்துடலாம். எடுத்து வச்சு நம்ம உப்பு சேர்த்து இதை அரைச்சிக்கலாம். இதுக்கு நம்ம புளியெல்லாம் எதுவும் வைக்கக்கூடாது. ஸோ இது மட்டும்தான் வச்சு அரைக்கணும். இப்போ நம்ம வெத்த குழம்பு பொடிக்கு வந்து இதெல்லாம் பொடிச்சுக்கலாம். இதில் 2 ஸ்பூன் தனியா, 2 ரவுண்ட் சில்லி, அப்புறம் ஒரு காஷ்மீரி மிளகாய், ஒரு குட்டி பீஸ் பெருங்காயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் அண்ட் ஒரு ஸ்பூன் மிளகு. இது எல்லாமே போட்டு வறுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம ட்ரையாகவே வறுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதுவும் கொஞ்சம் கூல் ஆனோன்னு நம்ம அரைச்சிக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். இந்த பச்சை சுண்டக்காவை நல்லா வாஷ் பண்ணிட்டு இப்படி கொஞ்சம் நடு நடுவில் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அதை முதல்ல நம்ம இந்த நல்லெண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாம். இது நல்லா வறுக்கணும். இதை குழம்போட பொடியை நான் பொடிச்சிட்டு வந்துட்டேன். ஸோ நம்ம வறுத்ததை ட்ரை அப்படி பொடிச்சு எடுத்து வச்சுடணும். இந்த அளவு நல்லா வதங்கிடுச்சுன்னா போதும். இப்போ நம்ம இந்த புளி தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். இதுக்கு ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி தான் எடுத்து வச்சிருக்கேன் நான். ஸோ அந்த தண்ணியை இதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சம் கொதிச்சோன்னா நம்ம வெத்த குழம்பு பொடியை போட்டுடலாம். இப்போ நம்ம பொடிச்ச வெத்த குழம்பு பொடியிலேருந்து ஒரு 4 ஸ்பூன் இதில் போட்டுக்கலாம். இதில் ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் பொடியும் போட்டுடலாம்.
இதில் கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். ஸோ இப்போ நல்லா திக்கன் அடிச்சு பாருங்கள். நம்ம போட்ட கன்சிஸ்டன்சியை விட இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் டைம் ஆகவே இன்னும் திக்காயிடும். ஸோ பச்சை சுண்டக்காய் வெத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இதில் கொஞ்சம் கடுகு, அப்புறம் கொஞ்சமாக வெந்தயம். இப்போ இது நம்ம இந்த வெத்த குழம்புல போட்டுடலாம். அவ்வளோதான், நம்ம சுண்டக்காய் வெத்த குழம்பும் பருப்பு தொகையிலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பருப்பு தொகையிலுக்கு தாளிச்சு கொட்ட வேண்டாம். நம்ம அப்படியே அரைச்சி அப்படியே உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில பண்ணி வச்சுக்கோங்க. தொகையல் மாதிரி ரொம்ப தண்ணி ஆக்கினா சட்னி மாதிரி ஆயிடும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சில போட்டு தொகையல் சாதம் பிசைஞ்சு அந்த வெத்த குழம்பு தொட்டுக்கலாம், இல்லை வெத்த குழம்பு சாதம் பிசைஞ்சு தொகையல் தொட்டுக்கலாம். இந்த காம்பினேஷனை டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.